இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, பரிசுத்தமாய் கடவுளை அணுகுங்கள் என்றவரே உம்மை துதிக்கின்றேன். பரிசுத்தமின்றி கடவுளை அணுக முடியாது என்றவரே உம்மை போற்றுகின்றேன். பகைவரை அன்பு செய்யுங்கள் என்றவரே நன்றி கூறுகின்றேன். திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதிருங்கள். இதோ உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார். அநீதிக்கு பழிவாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார் என்று இன்றைய இறைவார்த்தையில் வாசித்து, நீர் அழுகுரல் கேட்டு எழுந்து வந்து மீட்கும் இறைவன் என்பதை வாசித்து திடமடைய அருளிய தயவிற்கு நன்றி கூறுகின்றேன். இயேசுவே, இந்த உலகில் கொள்ளை நோயின் தாக்கம் ஒருபுறம், வேலையில்லா திண்டாட்டம் மறுபுறம் வாழ்ந்து கொண்டிருக்கும் உமது பிள்ளைகள் அனைவரையும் உமது கரம் தருகின்றேன். அன்று உமது வல்லமை முன்னோரில் வெளிப்பட்டது போன்று இன்றும் உமது வல்லமை வெளிப்பட்டு உமது பிள்ளைகளை காத்தருள மன்றாடுகின்றேன். உமது ஊற்றுகளிலிருந்து அவர்கள் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நம்பிக்கையையும் பெற்று உமது சாட்சிகளாக எழுந்து பிரகாசிக்க ஆற்றல் கொடும். ஆண்டவரே இயேசுவே, ஆண்டவரால் விடுவிக்கப்பட்டோர் திரும்பி வருவர், மகிழ்ந்து பாடிக்கொண்டே சீயோனுக்கு வருவர். அவர்கள் முகம் என்றுமுள்ள மகிழ்ச்சியால் மலர்ந்திருக்கும். அவர்கள் மகிழ்ச்சியும் பூரிப்பும் அடைவார்கள். துன்பமும் துயரமும் பறந்தோடும் என்ற வார்த்தை உமது பிள்ளைகள் மேல் செயலாற்றச் செய்யும். அப்பா, இன்று நான் உமது பிள்ளையாக உம்மில் அன்னை மரியின் அன்பில் வளரும் வாழும் பிள்ளையாக மாற வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.